திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஆலம் வைத்த விழுச்சிகள் சித்தசனாக மக்களை கற்ற சமர்த்திகளார் மனத்தையும் எத்தி வளைப்பவர் தெருவூடே ஆரவட்ட முளைக்கு விளைப்பணமாயிர கலமுட்டியல பினுமாசைய பொருளொக்க நடிப்பவர் உடன் மாலாய் மேலிலைப்பு முசிப்பும் அவத்தையும் ஆயெடுத்த குலைப்பொடு பித்தமு மேல் கொலத்தலையிட்ட விதிப்படி அதனாலே மேதினி குல பத்தன் என பல பாடுபட்டு புழுக்கொள் மலக்குகை வீடு கட்டி இருக்கும் எனக்கு நின் அருள் தாராய். பீலி மிக்க மயிற்றுரகத்தினிலேறி முட்டவளைத்து வகுத்துடல் பீரல் உற்றவொயுத்த களத்திடை மடியாத பேரரக்கரெதிர்த்த வரத்தனை பேரை உக்ரகலப்பலியிட்டுயர் பேய்கை கொட்டி நடிப்ப மணிக்கழுகுடனாட ஏலம் வைத்த புயத்தில் அனைத்தருள் வேலெடுத்த சமர்த்தையுரைப்பவர் ஏவருக்கு மனத்தில் நினைப்பவை அருள்வோனே. ஏழிசைத்தமிழிற்பயனுற்றவனாவல் உற்றடியிற்பயில் உத்தம ஈசன் முக்க நிறுத்தனளித்தருள் பெருமாளே.